ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஆன்மீக செம்மல் ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய திரு இராம் ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களின் தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடைந்தது. அன்று பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணியளவில் மாபெரும் அன்னதானமும் ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய இராம் ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்கள் நீதிபதி முனைவர் பெருமதிப்பிற்குரிய திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள் நீதியரசர், தேசிய தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள் தேசிய பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள் மாநில தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி மணி ஐயா அவர்கள் திரு மணி ஐயா அவர்கள் மாநில பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய திரு கே ரகு ஐயா அவர்கள் சென்னை மண்டல தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு.
தேசிய செயலாளர் இந்து தேசிய திருக்கோவில் கூட்டமைப்பு திரு ஜெயராம் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில்
வஜ்ராங்கத பாண்டியன் கதை. காலனை வென்ற காலகாலனான சிவபெருமான் அருள் பெற்ற மார்க்கண்ட முனிவருக்கு நந்தியம்பெருமான் கூறுகிறார். மானையொத்த மாதர்களின் கூந்தலை இருள் என்று நினைத்து முல்லை கொடிகள் மலரும் வனமுடையது.
வையும் பாயும் பாண்டி நாடு. அங்கு ஒரு அரசன் இருந்தான். சிவபக்தி உடையவன். ஒரு நாள் அந்த அரசன் கானகத்தில் வேட்டையாட சென்றான். புலி கூட்டங்களையும் மானினங்களையும் வளைத்து கொண்டு வரும்போது ஒரு புனுகு பூனையை கண்டான். அதை துரத்த அப்பூனை அருணாச்சல மலையை வலம் வந்து மன்னன் எதிரில் இறங்கி விழுந்தது. அது உடனே திவ்ய தேகம் எடுத்து புஷ்பக விமானத்தில் அமர்ந்தது. குதிரை மேல் பூனை விழுந்ததால் அதுவும் அதிசய உருவம் எடுத்து இரண்டும் கட்டி தழுவி கண்ணீர் விட்டு நின்றன. விவரம் தெரியாமல் விழித்து நின்ற அரசனை பார்த்து, அரசனே, நாங்கள் இருவரும் வித்யாதரர்கள். ஒரு காலத்தில் நாங்கள் தேவர்களாய் இருந்தபோது துர்வாச முனிவரின் ஆசிரமம் போய் அங்குள்ள மலர்களை பறித்தோம். முனிவர் கோபம் கொண்டு, ஈசனுக்குரிய மலர்களை நாசமாக்கி விட்டீர்களே, நீங்கள் குதிரையாகவும் புனுகு பூனையாகவும் பிறக்க கடவீர்கள் என்று சபித்து விட்டார். நாங்கள் பயந்து அவர் காலடியில் விழுந்து விமோச்சனம் வேண்ட அவர், நீங்கள் திருவண்ணாமலையை வலம் வந்தால் சாபம் நீங்கும் என்றார். இன்று உன்னால் மலையை வலம் வந்து சாபம் நிவர்த்தி ஆனோம் என்று கூறி மறைந்தனர். அரசன் குதிரை மீது வலம் வந்ததால் பாவம் நேரிட்டது. அதை நீக்க வஜ்ராங்கதன் தன் மகன் ரத்னாங்கதனுக்கு முடிசூட்டி அண்ணாமலை அடைந்து கௌதம முனிவர் ஆசிரமத்திற்கு அருகில் குடிலமைத்து மலை வலம் வந்து அருள் பெற்றான். அரசனும் பூனையும் குதிரையும் மலை வலம் வந்ததால் இவ்வளவு பலன் என்றால் நமக்கும் அப்பலன் உண்டாக மலை வலம் வருவதில் அவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆஞ்சநேயரும் திருவண்ணாமலையும் அடுத்த தலைப்பு. ராமபக்தர்களில் மிகவும் சிறந்தவர் ஆஞ்சநேயர். அவருடைய அன்னை அஞ்சனாதேவி. தனக்கு குழந்தை பிறக்கவில்லையே என்று அஞ்சனாதேவி பல திருத்தலங்களுக்கும் சென்று புண்ணிய நீராடி தெய்வங்களை வணங்கி பிரார்த்தனை செய்தார். புண்ணிய நதிகளையும் தவஸ்தலங்களையும் தரிசித்தவாறே வந்த அஞ்சனாதேவி திருவண்ணாமலை வந்து சேர்ந்தாள். அங்கிருந்த பல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடினாள். நாள்தோறும் கிரிவலம் மேற்கொண்டாள். கிரிவல பாதையில் உண்ணாமலையம்மன் தீர்த்தம் சிறப்பு வாய்ந்தது, இன்றும் உள்ளது. கோடை காலத்தில் வற்றி விடுகிறது என்றாலும் சிவபெருமானின் தெய்வ துணையாய் ஆவதற்கு அம்பிகை தவம் செய்த இடம் இது என்பதால் சூட்சுமமாய் இன்று முத்தான தீர்த்தம் உண்டு. திருவண்ணாமலையில் அஞ்சனாதேவி சுழல் வலம் கிரிவலம் செய்வார். அது என்ன என்பதை தெளிவாக பார்ப்போம். திருவண்ணாமலையில் அஞ்சனாதேவி சுழல் வள கிரிவலம் செய்வாள். அது என்ன என்பதை பார்ப்போம். கேள்வியாக வைணவ தெய்வ அரசனாக பெற்று பனை வலம் வந்து அருள்கின்றார். ஒருவர் தன்னைத்தானே சுற்றி வருவது ஆத்ம பிரதட்சணம் எனப்படும். நம் உள்ளிருந்து வியக்கும் செயலுக்கு வணக்கத்தை தெரிவிக்கும் மனப்பூர்வமான செய்தி இது. இவ்வாறு தன்னைத்தானே சுற்றியவாறு திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது சுழல் வள கிரிவலம் எனப்படும். கிரிவலம் என்றாலே பலர் சற்று யோசிக்கின்றனர். பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவை எவ்வாறு நடக்க முடியும் என்று சற்று ஆட்சேபம் கொள்கின்றனர். முடியும் என்ற நிலையையும் உறுதியையும் மட்டுமே வைக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய அருணாச்சலேஸ்வரன் இருப்பார் என்பதில் சந்தேகமே வேண்டாம். பெயரிலான உணர்வு தொடங்கி சில மணி நேரங்களில் எங்கிருந்தே முடிவடைகிறது கிரிவலம். ஆனால் அஞ்சனாதேவி செல்லும் கிரிவலம் இரண்டு கால்களால் சுத்தம் செய்வோம் என்பதை தவிர மேலும் இல்லாததால் சுழல் வள கிரிவலம் முறையேறி இருந்து இரண்டு கிலோமீட்டர் கிரிவலம் என்றால் என்ன அவசியம் என்று கிரிவலம் செய்த அஞ்சனாதேவி ஆஞ்சநேயர் தான் அருளை வருகின்றார். கிரிவலம் சுற்றி திரும்பிய பின்னே காயத்ரி வழி செல்ல முடியும். மேலும் குழந்தைகளுக்கு முதலாம் குழந்தை செல்வத்தை அன்னை தயாராகும். அதாவது முதல் முறையாக இல்லம் அழைக்கப்படும் விழா ஆண் குழந்தைக்கு திருவண்ணாமலையில் தான் நடைபெறுகிறது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அண்ணாமலை அன்னதானம் வழங்குவோருக்கு குழந்தை பேறு உண்டாகும். குழந்தைகள் சிறந்த மெஜாரிட்டியுடன் நீண்ட காலம் பெற்றோருக்கு செல்வம். குழந்தைகளே இல்லாமல் வருந்துபவர்கள் ஓம் அருணாச்சலேஸ்வரர் பக்தியை கூடி வரும் சங்கமம் கிரிவலம் பாதையில் ஆண் கோயிலுக்கும் திருவண்ணாமலைக்கும் உள்ள கோபுரம் என காண்போம். சீதா பிராட்டியின் கிருபைக்காக பலவித மிருகங்களும் அவசர அவசரமாக செல்கிறது. சரியான நேரத்திற்கு வர வேண்டும் அல்லவா? இவ்வாறு காலம் தாழ்த்தி விட்டோமே என்று எண்ணம் வேண்டாம். தனது நீண்ட காலம் அல்லவா என்று கொண்டு வந்து சேர்ப்பார் என்று இருக்கிறார். அவர் அவ்வாறு செய்தார். அது காயச்சித்தம்.
முறையில் அந்த லிங்க மூர்த்திகளுக்கு பல பஞ்சபூத சக்திகளை அளிக்க எண்ணியும் அதற்கான பூஜை முறைகளை அறிவதற்கான நேரத்தை எதிர்பார்த்திருந்தார்.
கொல்லிமலை அவர்கள்
அச்சமயத்தில் ஒரு நாள் மார்க்கண்டேய மகரிஷி ஆஞ்சநேயர் முன்னிலையில் வந்தார். அவருடைய வருகையால் ஆஞ்சநேயர் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார். சிவபெருமான் தமது காலால் காலனையும் எட்டி உதைக்கும்படி செய்த ஞாலம் புகழ் மகரிஷி அல்லவா அவர். ஆஞ்சநேயரை பார்த்த மார்க்கண்டேயர் தமக்கு அருணாச்சலேஸ்வரர் அருளிய ரசமணி சித்தியை பெற தகுதி முற்றிலும் வாய்ந்தவர் அவரே என உணர்ந்தார். ஆஞ்சநேயரை தன்னுடன் அழைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். அவருடன் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்து அங்குள்ள ஒரு பெரிய மலை மீது அமர ரசமணி சித்தியை முறையாக உபதேசம் செய்தார் மார்க்கண்டேய மகரிஷி. இந்நிகழ்ச்சி நடந்தது அனுமந்த் ஜெயந்திக்கு முந்தைய பௌர்ணமியில்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்காக காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
இப்படி பல முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது பௌர்ணமி என்பதால்தான்.
நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையார். இதோ ஜெயராமன் ரெட்டியார் அவர்களின் ஏற்பாட்டில் அனைவருக்கும் இதோ பேருந்து நிலையம் அருகில் உள்ள அருள்மிகு செல்வனார் கோதண்டராமர் ஆலயத்தில் அனைவருக்கும்
பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையை கிரிவலம் வருவது மிகவும் பலன் தரக்கூடியது ஆகும். எனவேதான் மற்ற நாட்களை விட மிக அதிகமாக அண்மை காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையை கிரிவலம் செய்து வருகிறார்கள்.
அனைவருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரின் ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய நினைத்தாலே முக்தி தரும் உண்ணாமலை அம்ம சமேத திரு அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திருக்குடை பவனியானது நமது நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் சந்திர ஒளியிலும் பல அபூர்வ மூலிகைகள் மலர்வதாக பெரியோர்கள் அறிந்து கூறியுள்ளனர்.
நமது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் நீதி அரசர் ஜோதிமணி ஐயா தலைமையிலும், தேசிய பொதுச் செயலாளர் டாக்டர் கா ஸ்ரீராம் ஐயா தலைமையிலும், நமது தேசிய செயலாளர் நமது தாம்பரம் நகரத்தில் ஜெயராம ரெட்டியார் தலைமையிலும், மாநில தலைவர் மில்கா பிரெட் நிறுவனர்
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று தோன்றும் சந்திர கிரகணங்களின் தாத்பரியங்கள் வெவ்வேறு தன்மை உடையனவாய் உள்ளன. எனவே ஒவ்வொன்றும் வெவ்வேறு வித கர்ம வினைகளையும் நோய்களையும் மன துன்பங்களையும் நீக்கும் சக்தி பெற்றனவாய் விளங்குகின்றன. மார்க்கண்டேய மகரிஷி அருணாச்சலேஸ்வரரின் அருளால் அகத்திய முனிவர் மூலமாக நூற்றி எட்டு லிங்கங்களை திருவண்ணாமலையில் பிரதிஷ்டை செய்து அவற்றை வழிபாடு செய்து முறைகளை தெரிந்து கொண்டது திருவண்ணாமலையில்தான். அவை நூற்றி எட்டு லிங்க வழிபாட்டின் பலனாக அறுபத்தி நான்கு வித ரச மணி கோலங்களை திருவண்ணாமலையின் எட்டு திசைகளிலும் பூமியின் அடியில் பதித்துவிட்டு எட்டு திக்கு லிங்க பூஜைகளையும் ஓதி தேவ மூர்த்திகளின் முன்னிலையில் சிறப்பாக நடத்தினார். ஒவ்வொரு திக்கிற்கும் எட்டு ரசமணி கோலங்களாக அஷ்டகோண வடிவில் அவை பிரதிஷ்டை செய்யப்பட்டன. எனவே எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் கழித்தாலும் அந்த ரசமணிகளின் தெய்வீக சக்தி குன்றாதாம், ஜோதியாக அருள் புரிந்து கொண்டு இருக்கிறது.
பெருமதிப்பிற்குரிய ஆன்மீகச் செம்மல் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்புச் சங்கம் இரா திரு இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களின் தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கும் சென்றடைந்தது. அன்று பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணியளவில் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் நீதிபதி முனைவர் திரு மதிப்பிற்குரிய திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு சிவஸ்ரீ கா ஸ்ரீராமையா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ ஹரிகரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி திரு மணி ஐயா அவர்கள், மாநில பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு கே ரகு ஐயா அவர்கள், சென்னை மண்டல தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு.